பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், ஜல்லிக்கட்டுக்காக என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? போட்டி எப்போது தொடங்க இருக்கு?
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கிறது. தற்போது நாம் நிற்கும் பகுதி இந்த வாடிவாசல் பகுதி. இந்த வாடிவாசல்ல இருந்தால் பதிவு செய்யப்பட்ட காளைகள் அனைத்துமே வெளியே வரும். இதில் தான் வீரர்கள், இந்த களத்தில் இருக்கும் வீரர்கள் இந்த அடக்குவாங்க. இந்த வாடிவாசலை தான் நாம் காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது வருடந்தோறும் பொங்கலை முன்னிட்டு தை ஒன்றாம் நாள் பொங்கல் என்று நடைபெறுவது வழக்கம். இந்த இந்த பிரசித்தி பெற்ற அந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்காக ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வீரர்களும் அறுநூத்தி தொண்ணூத்தோரு காளைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதற்கு முதற்கட்ட பரிசோதனையெல்லாம் நிறைவு செய்ததை அடுத்து இரண்டாவது கட்ட பரிசோதனைகள் ஏழு மணிக்கு துவங்கி நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக மறுபரிசோதனை நடைபெற்று தகுதியான காளைகள் மற்றும் வீரர்கள் மட்டுமே களத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம், இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் என்பது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் அமைக்கப்படுகிறது. இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் என்பது காளைகளோ இந்த பகுதியிலிருந்து, விளையாடு பகுதியிலிருந்து பார்வையாளர் மாடத்திற்குள் புகுந்து அங்கு வந்து அசம்பாவிதங்களை ஏற்படாத வண்ணம் தடுப்பதற்காக இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் போடப்படுகிறது. முழுவதுமாக, அதாவது வாடிவாசலிலிருந்து மாடு காளைகள் சேகரிக்கும் பகுதி வரைக்கும் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிற்கு இந்த இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் போடப்பட்டிருக்கிறது. முக்கியமாக மற்றொரு பாதுகாப்பு என்பது பார்த்தீங்கன்னா அந்த களத்தில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் நார்கள் போடப்பட்டிருக்கிறது. இந்த தேங்காய் நார்களோட முக்கிய அம்சம், சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த தேங்காய் நார்கள் வந்து ஒரு எந்த ஒரு காளைகளோ வீரர்களோ அடிபடாமல் இருப்பதற்காக போடப்படுகிறது. இது வந்து ஒரு மெத்தை போல ஒரு அமைப்பை உருவாக்குவதன் காரணமாக ஏதாவது காளைகளோ இல்லை வீரர்களோ கீழே விழுந்தால் கூட அவர்களுக்கு காயங்கள் ஏற்படாத வண்ணம் காப்பதற்காக இந்த பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமாக மற்றும் ஒரு விஷயம் என்றால் இந்த கொடி அமைக்கப்பட்டிருக்கிறது. வாடிவாசலிருந்து முப்பது மீட்டர் தொலைவிலே இந்த கொடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பால், இந்த எல்லைக்குள் வாடிவாசலிலிருந்து கொடி கொடி வரைக்கும் முப்பது மீட்டர் தொலைவிற்குள் ஒரு வீரர் ஒரு காளையை வந்து அதை வந்து திமிலை பிடித்து இந்த கொடிமர கொடி வரைக்கும் வர வேண்டும். அப்படி வந்தால் அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். அதை அப்பொழுது காளைகள் வந்து வீரர்களுக்கு யாரும் சிக்காமல் காளைகள் ஓடிவிட்டாலும் அந்த காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அல்லது ஒரு வீரர் அந்த திமிலை பிடித்து காளையின் மூன்று சுற்றுக்கு இந்த களத்தில் நிற்க வேண்டும். இதுதான் போட்டியோட முக்கியமான விதிமுறைகள். இந்த விதிமுறைகளை பின்பற்றி தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது இருக்கிறது. இந்த வருடம் அந்த வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தளவிற்கு அதாவது அனைத்து சமூகத்தினரும் சேர்த்து நடத்த வேண்டும் என்ற வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்த காரணத்தினால் பனிரெண்டு வழக்குகள் விசாரணைக்கு பின்பு நீதிமன்றம் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ராகவன் அவர்கள் தலைமையில் கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்தது. மூன்று வழக்கறிஞர்கள் கொண்டது. அந்த நான்கு பேர் மட்டுமே இந்த போட்டியை நடத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற அந்த வழக்கு தொடுத்தவர்கள் எல்லாம் பதினாறு பேரும் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக இந்த இதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது. குடிநீர் வசதியெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். காளைகள் அதாவது மாடுபிடி வீரர்கள் களத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான அந்த குடிநீர் வசதி பைப் வழியாக இங்கு வந்து கொடுக்கப்படும். இதிலே அவர்கள் பிடித்து வந்து தண்ணீரை குடித்துக் கொள்ளலாம். அந்த வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இரண்டு காளைகளுக்கான பரிசோதனையும் வீரர்களுக்கான பரிசோதனையும் துவங்கி இருக்கிறது. இந்த இறுதிக்கட்ட பரிசோதனையிலே நிறைவு தகுதியான காளைகள் மற்றும் வீரர்கள் மட்டுமே களத்திற்கு அனுப்பப்படுவார்கள். ஒரு சுற்றுக்கு, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு எழுபத்தைந்து வீரர்கள் வீதம் ஒவ்வொரு சுற்றுக்களாக நடைபெறும். அந்த ஒரு சுற்றிலே இந்த எழுபத்தைந்து வீரர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களை பொறுத்தளவிற்கு யார் வந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு அந்த டிஷர்ட் என்பது கொடுக்கப்படும், ஒவ்வொரு நிறத்தில் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில் குழப்பங்களை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தை ஒன்றாம் நாள் இந்த பிரசித்தி பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு பரிசுகளை பொறுத்தளவிற்கு விழா இந்த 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 அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு என்பது நீதிமன்ற உத்தரவின் நடப்பதனாலே யாருக்கு முதல் மரியாதை, காளைகளுக்கு முதல் மரியாதை மற்றும் அந்த கிராமத்தினருக்கு முதல் மரியாதை என்பது கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு வழக்கமான நடைமுறைகள் இல்லாமல் ஜல்லிக்கட்டு போட்டியான துவங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக நீதிபதி அவர்களுடைய கண்காணிப்பு பணியில தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற இருக்கிறது. மேலும் வந்து இங்கே பாதுகாப்பை பொறுத்தளவிற்கு பதிமூன்று சிசிடிவி கேமராக்கள் இந்த களத்தில் அமைக்கப்பட்டு அந்த சிசிடிவி கேமராக்கள் மூலமாக முற்றிலுமாக கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலை முதலே ஏராளமானோர் வீடுகளிலே இந்த வீடுகள் வீடுகளிலே வந்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காவலர் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மாநகர காவலர்
ஹரிகிருஷ்ணன், பார்வையாளர்கள் பார்வையிடுவதற்காக என்னென்ன மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க? மேலும் சிறப்பு விருந்தாளராக யாரெல்லாம் பங்கெடுக்க இருக்காங்க?
நிச்சயமாக லலிதா, இது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலே நடைபெறுவதனால் யாருக்கும் அழைப்பு இல்லை, யாருக்கும் முதல் மரியாதை இல்லை என்பதை திட்டவட்டமாக மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக தற்போது அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் ராகவன் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். வீரர்கள் பரிசோதிக்கும் இடம் மற்றும் காளைகள் பரிசோதிக்கும் இடம் மற்றும் பார்வையாளர் மாடங்களை அவர் பார்வையிட்டு சென்றிருக்கிறார். தொடர்ச்சியாக எட்டு மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டியானது துவங்கியிருக்கிறது. பரிசுகள் வைத்து இங்கு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. இங்கு வந்து வெற்றி பெற்ற காளைக்கோ வீரருக்கோ ஒரு டோக்கன் கொடுக்கப்படும். மற்றொரு பள்ளி வந்து அருகிலே இருக்கக்கூடிய பள்ளியில் தான் வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் பரிசுகளை வழங்கி இருக்கிறது. விழா கமிட்டியினர் வழக்கு காரணமாக நேரடியாக இங்கு வந்து அவர்களுக்கான மரியாதை உள்ளிட்ட எந்த ஒரு சிறப்பம்சங்களும் நடைபெறாது. தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டியானது எட்டு மணிக்கு துவங்கி நாலு மணி வரைக்கும் நிறைவு பெறுகிறது. வழக்கமான நடைமுறைகளை மாற்றி சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாமல் இந்த ஜல்லிக்கட்டு போனாது போட்டியானது நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லலிதா.